சென்னையிலிருந்து உங்கள் பண்டிட் விஸ்வக். அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசையை பற்றி பார்க்க போகிறோம். ஒருவருக்கு, ஒரு ஜாதகருக்கு கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்து ஒரு கிரக தசை நடக்கும்போது அவர்கள் வழிபட வேண்டிய கோவில் இந்திரன் வழிபட்ட இந்திரலிங்கம், அதாவது திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கிறது இந்திரலிங்கம் என்று சொல்வார்கள். அந்த இந்திரலிங்கத்துக்கு கேட்டை நட்சத்திரம் வரும் நாளில் அபிஷேகம் செய்வது, உங்கள் பெயரில் அர்ச்சனை செய்து கொள்வது, அவரை தரிசனம் செய்வது, இந்த கேட்டை நட்சத்திரத்தை அமர்ந்த கிரக தசை உங்களுக்கு சிறப்பாக வேலை செய்யும். அதே போல் முக்கியமாக சொல்ல போனோம் என்றால், இந்த கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரக தசை ஆரம்பிக்கும் போதே நீங்கள் ஒருவருக்கு, அதாவது மிகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கி கஷ்டப்படுறவர்களாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு சுயதொழில் செய்கிற மாதிரி, அதாவது தையல் மிஷின் வாங்கி கொடுப்பது மிக சிறப்பு. அதாவது இந்த தையல் மிஷின் வந்து பொழுது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்லணும், இல்லை ஏதோ ஒன்று சொல்லணும் அப்படின்றதுக்காக இதை சொல்கிறது இல்லை. இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கும் தையல் மிஷினுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அதை வைத்து தான் சொல்லுவது. சும்மா பொழுதுபோக்குல அதாவது நினைச்சதை சொல்கிற விஷயங்கள் இல்லை. ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து இப்போ நல்லது காரியங்கள் சொல்லணுன்றதுக்காக இந்த தையல் மிஷின் நிறையெல்லாம் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி வார்த்தைகள் கிடையாது. இந்த கேட்டை நட்சத்திரத்துக்கும் தையல் மிஷத்து மிஷினுக்கும் தையல் மிஷின் கருவிக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. அதை வைத்து தான் சொல்வது, சரிங்களா? இந்த இந்திரலி இந்திரலிங்கம் வழிபாடும் பொருளாதாரத்தில் பின்னடைவெடுத்து ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுக்கும்போது அவர்கள் அந்த குடும்பத்தை காப்பாற்றப்படுவார்கள். அந்த குடும்ப குடும்பத்துக்கு தினமும் வருமானம் வரும். அதுபோல் காரியங்கள் செய்யும்போது, அதாவது தையல் மிஷின் வாங்கி கொடுப்போம். அந்த திசை காலங்கள் ஆரம்பிக்கும் போதே ஒரு தையல் மிஷின் வாங்கி ப்ரெசென்ட் பண்ணிடுங்க. யாருக்காவது பொருளாதாரத்தில் பின்னடைந்தவருக்கு இப்போ ப்ரெசென்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகதசை மிக சிறப்பாக உங்களுக்கு வேலை செய்யும். சரி அன்பர்களே, இது போல நன்ற நல்ல ஒரு ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ள பின்பற்றுங்கள் உங்கள் விஸ்வ அஸ்ட்ரோவிஷன் சேனலை. நன்றி, வாழ்க வளமுடன்.
Don't forget to like, share, and subscribe Viswak Astro Vision channel.